அம்மோனுக்கு தாவீதனுடைய தமையன் சிமியாவின் குமார் யோனதாப் என்னும் ஒரு மகா தந்திரவாதி அந்த யோனதாப் பைபிள் சொல்லுது அந்த அந்த அம்னோனுக்கு இருந்த அந்த வந்து யோனதாப் வந்து மகா ஆனால் மகா தந்திரவாதி என்கிறது வந்து நமக்கே தெரியுது உங்களுக்கு தெரியுதா இல்லையா அவனிங்க உங்களுக்கு தெரியுதா இல்லையா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் ஒருத்தன் இருக்கான்னு வைங்களேன் ஒரு கவுன்சிலிங் அவனுக்கு தேவை நீங்கள் என்ன பிரதர் சொல்லுவீங்க இல்லை நீங்கள் என்ன சிஸ்டர் சொல்லுவீங்க ஒரு பையன் மேலே ஒரு ஒரு பய ஒரு ஒரு பொண்ணு வந்து பயங்கர அஃபெக்ஷனாக இருக்குது அது ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்ற வைங்களேன் நீ போய் உன் ஃப்ரெண்ட் அது நீ என்ன நீங்கள் என்ன ஆலோசனை சொல்லுவீங்க இல்லைன்னா பிரதர் உங்கள் பா ஒருத்தமாக ஒரு பொண்ணு மேலே பயங்கர அஃபெக்ஷனாக இருக்கிறான் நீ என்ன சொல்லுவீங்க போய் அவன் பைத்தியம் ஆயிட்டான் அவன் வியாதி வியாதி அவன் வியாதியாக படுத்து கிடக்கிறான் அவன் பொசிஷன் எங்கேயோ பொசி அவன் எங்கேயோ இருக்க வேண்டிய அவன் ராஜாவுடைய குமார அவன் பெரிய ஆளு ஆனால் ஒன்றும் இல்லாமல் படுத்து இருக்கான் அவனை போய் நம்ம என்ன சொல்லுவோம் டேய் ஏன்டா இப்படி பைத்தியக்காரன் மாதிரி இருக்கிறேன் தேவை இல்லைடா உனக்கு தேவை தேவையா உனக்கு அந்த பொண்ணு வேணுமா சரி முறைப்படி பேசலாம் உங்க அம்மா அப்பாவை பற்றி வச்சு பேசலாம் இல்லைனா ஏதாவது ஒன்று பண்ணலாம்டா நீ ஏன்டா தேவை இப்படி பண்ணிட்டு இருக்கிற ஷார்ட் கட்டை தேடாதடா சும்மா தேவை இல்லாமல் அங்கேயும் போதுடா அப்படின்னு சொல்லி நம்ம நல்ல நல்ல சிநேகிதர்களா இருந்தா கரெக்டான சிநேகிதர்களா இருந்தா அப்படிதானே சொல்லுவாங்க ஆனா இவன் என்ன பண்றான் தெரியுமா எப்படி சொல்றான் பாத்தீங்களா ஏய் ஒரே ஒரு வழி இருக்குடா நீ எதுக்குடா இது மாதிரி வியாதி வியாதி படுத்து கிடக்குற நீ விட்டு நான் ஒரு பக்கா பிளான் ஒன்று சொல்றேன் அனுபவிச்சுட்டேன்னா வெளியே சரி தெரிஞ்சிடும் அப்படி ஆனா தன்னுடைய சிநேகிதன் தனக்கு ஆலோசனை கொடுக்கிற நபர் யார் அவன் நல்லவனா கெட்டவனா என்கிற அறிவு கூட போயிடுச்சு மக நீ அடிமை ஆயிட்ட மகா நீ அடிமை ஆயிட்ட உனக்கு கவுன்சிலிங் கொடுக்கிறவன் நல்லவனா கெட்டவனா என்கிற அறிவு கூட உனக்கு இருக்க கூட உனக்கு வழி நடத்துதல் என்கிறது மிக அவசியமான ஒன்று தானா யாருமே இந்த உலகத்தில் நடக்க முடியாது யாரோ ஒருத்தருக்கு ஆலோசனை எல்லாருக்குமே தேவைப்படும் வழி நடத்துதல் எல்லாருக்குமே தேவைப்படும் அதுவும் வாழ்க்கையில இருக்கிற சில முக்கியமான காலகட்டத்துல உங்களுக்கு வழி அவசியம் அந்த நேரத்துல வந்து உங்களுக்கு விரோதமா பேசுறது பிசாசா ஆண்டவரான்றதுக்கு நீ ஐடென்டிஃபை பண்ணணும்னா கூட நீ அடிமை தரத்துல உட்கார்ந்துருந்த அப்படின்னா பிசாசு உங்ககிட்ட டைரக்டா உங்ககிட்ட பேசும்போது நீ அதை அழகா நம்பிடுவே சுய புத்தியில இல்ல இல்ல இல்லை நீங்கள் உங்களை உங்களை பார்க்க பார்த்து கேட்குறேன் நீங்கள் அந்த சுச்சுவேஷனில் யாராவது உங்களுக்கு இப்படி வந்து ஒரு ஐடியா கொடுத்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க போடா கிறுக்குப்பில நீ வேறடா நானே பெரிய பிரச்சனையில் உட்காண்டிருக்கிறேன் கடையில் வந்து கொடுக்குற ஆர்ட்ரு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா ஹலோ நீ ஒரு மாதிரி பார்க்குறீங்க நீங்களும் அப்படின்னா தட்டி சரிடா அப்படின்னு சொல்லுவீங்களோ சொல்ல மாட்டேங்க நம்ம சொல்ல மாட்டோங்க நம்ம சொல்ல மாட்டோம் ஏன்னா இவன் தப்பா ஆலோசனை கொடுக்குறாடா இவன் தரியா ஆலோசனை அப்படின்னு மகா மகா இப்ப தெரியாது உங்களுடைய வாழ்க்கையில் நான் சொல்றது இப்போ உனக்கு புரியாது நீ அடிமைத்தனத்தில் சிக்கி இருப்பாயானால் ஏதோ ஒரு பொண்ணு ஏதோ ஒரு பையன் எக்ஸெட்ரா ஏதோ ஒண்ணுல நீ அடிமையா இருப்பாயானால் சில நேரத்தில் உங்ககிட்ட கெட்டவங்க வந்து உன்னை கெட்ட வழியில் நடத்தினா கூட நீ என்ன பண்ணுவ தெரியுமா ரெடின்னுவேன் அவங்க நல்லவங்க நல்லதுக்கு சொல்கிறாங்களா கெட்டதுக்கு சொல்கிறாங்கன்ற அறிவு உன்னை விட்டு அகன்று போய்விடும் எத்தனையோ குடிகாரங்களை நான் பார்த்துருக்குறேன் இந்த குடிகார வந்து குடிகாரனுடைய ஒரு குடிகாரனுடைய குடும்பம் கடைசியில் வந்துருச்சு அவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது பாஸ்டர் அவர் எங்களுக்கு வேணாம் பாஸ்டர் அவர் இப்போ ரொம்ப மாறிட்டார் என்ன அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு சம்பாரித்தா பணத்துக்கு குடிச்சார் அதுக்கு அப்புறம் சொத்தை வித்த குடிச்சாரு அப்புறம் எங்க பிள்ளைகளுடைய கழுத்துல இந்த நகையெல்லாம் எடுத்து வித்து குடிக்கிறாருன்னா வீட்டுல இருக்கிற சட்டி பாத்திரத்தை எனக்கே தெரியாம எடுத்து கொண்டு போய் குடிக்கிறார் அந்த நபரை கூப்பிட்டு ஏன் பிரதர் உங்களுக்கு அறிவில்லை வீட்டில் இத்தனை பொருளை நஷ்டப்படுத்திட்டீங்க வீட்டில் இருக்கிற சட்டி பானையுமா வித்தா ஒரு கஞ்சி வச்சு குடிக்கிறதுக்கு கூட அவங்கள விடலையே போது இல்லை பாஸ்டர் என்னுடைய ஃப்ரெண்டு வந்து சொன்னா டே இன்னைக்கு குடிக்கிறதுக்கு பணம் இல்லை அலுமினிய சட்டி ஏதாவது வீட்டில் இருந்தால் எடுத்துட்டு வரா அப்படின்னு சொன்னா அதனால எடுத்துட்டு போய் ரெண்டு பேரும் அலுமினிய சட்டியை இடக்கி போட்டு குடித்தோம் அப்படின்ற அடிமைத்தனம் அடிக்ஷன் ஒரு காரியத்திற்கு நீங்கள் அடிமை ஆவீர்களே ஆனால் உங்களை சில நேரத்தில் பிசாசு உங்களுக்கு ஆலோசனை சொல்றது கூட உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண தெரியாமல் போயிடும் பிரதர் மகா ஐடென்டி பண்ண தெரியாமல் போயிடும் இந்த உலகத்தில் மிக தேவையான ஒன்று என்னன்னா நம்மகிட்ட வந்து பேசுறவங்க நம்மளை வழி நடத்துறவங்க நம்மளை சரியாக வழி நடத்துகிறாங்களா என்கிற அந்த பகுத்தறிவு நமக்கு தேவை ஹலோ ஹலோ புரியுதா புரியுதா இல்லையா ஒருத்தன் வந்தான் கல்யாணம் ஆயிட்டு ஒரு பத்து நாளைக்குள்ளே வந்தேன் இருபத்தி ரெண்டு வயசு தான் அவனுக்கு என்னடா பிரச்சனை கல்யாணம் ஃபாதர் அப்படின்ட்டு ஒரு பொண்ணை கூட்டி வந்தால் அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணா இருக்குது கூட்டம் வந்து கல்யாணம் பண்ணிட்டு என்ன என்ன இப்போ ஏன் இவ்வளவு அவசரப்பட்டப்பா எதுக்கு இவ்வளவு அவசரப்பட்ட அப்படின்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஃப்ரெண்டுங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து சொன்னாங்க டே இது நல்ல நாள்டா இப்போவே முடிச்சுக்கலாம் இல்லன்னா அவங்க அம்மா அப்பா வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அப்ப நீ எங்கடா போ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அதனால இவனும் எல்லாரும் வேற ஊர்ல இருந்து கூடி வந்துட்டாங்களா சரி ஒரு ஃபங்க்ஷனாக கொண்டாடலான்னு சொல்றதுக்காக அன்னைக்கு அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டேன் கூட்டிகிட்டு வந்துட்டு கோயிலில் போய் தாலியை கட்டிட்டு தாலியை கட்டினோன்னா இவங்களுக்கு எல்லோரும் சாப்பாடு கொடுக்கறதுக்காக அந்த பொண்ணுக்கு கழுத்தில் இருக்கிற நகையை கலட்டி கொண்டு போய் விற்று அந்த அதுக்கு சாப்பாடு ஆக்கி எல்லாருக்கும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு அவன் ஒரு ஒரு வீடு ஆயிரத்தி ஐநூறுரூவா வீடு வாடகைக்கு எடுத்து அவனை குடி வச்சிட்டு இவங்க எல்லாம் டாடா காமிச்சு போயிட்டாங்க ரெண்டு மாதம் தாண்டி அவன் சொல்கிறான் தெரியாமல் கல்யாணம் பண்ணிவிட்டான் சார் எனக்கு இந்த குடும்பத்தை நடத்தவே முடியல அப்படின்னு இவனும் எல்லாரும் அன்னைக்கு வந்து என்ன உசி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா போதும் தான் கல்யாணம் ஆயிடுச்சின்னு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் தனியாக இருந்தால் கூட ஒரே ஆளாக சமாளிச்சுக்கும் பிரதர் ஆனால் இப்போ பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் இருக்கிறோம் இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் என்னால் ஒன்றுமே பண்ண முடியலன்னா அழுதுட்டு இருந்துன்னு கட்டுருக்காங்க இப்போ அழுது என்ன பிரயோஜனம் தவறா வழி நடத்திட்டாங்களா அதான் நிறைய பேர் உசிப்பேற்றுறதுக்கு தான் ஆள் இருக்காங்களே உங்க கூடயே நிறைய பேர் நீ லவ் பண்ணும் சாமி நீ லவ் பண்ணுற கட்டலாம் நம்ம கட்டலாம் நீ பெரிய இடத்த பிடிச்சிருக்க கட்டலாம் நீ சின்ன இடத்த பிடிச்ச கட்டலாம் நீ வந்து அழகான பொண்ணை பிடிச்சிருக்க கட்டலாம் நீ அழகான பையனை பிடிச்சிருக்கிற கட்டலாம் இன்னைக்கு இருக்கு டேய் யாராவது ஒருத்தர் இன்னைக்கு இருக்கிற நான் ஒரு லவ் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே இல்லைன்னா ஏதாவது ஒன்று சொல்றேன் ஏதாவது ஒரு இதுல அடிமையா இருக்கேன்னு சொன்ன உடனே அதை பார்த்து அப்படியே ஓங்கி ஒன்று கொடுத்துட்டேன்னா வாய் குசாம சொல்ற பாரு அப்படின்னு திட்டுறாங்களா சொல்லுங்க மாப்பிள்ள நல்ல பொண்ணு பிடிச்சிட்டா நீ எப்போ அப்படி வெயிட்டை பிடிச்சிட்டேன் உங்களை பார்த்து கேட்கும் என்னப்பா பிடிச்சாலும் பிடிச்ச சரியான ஆள் தானே பிடிச்சிருக்கிறேன் இன்னைக்கு அப்படி சொல்கிறது ஆனால் அதை கேட்டுட்டு நிறைய பேருக்கு உள்ளம் குளிருது பாருங்கள் அப்படியே மகிழ்ச்சினால பொங்குது என்னம்மா நம்ம காணாததை கண்டுபிடிச்சிட்டோண்டா பக்காவை செலக்ட் பண்ணிட்டடா நம்ம சே இது மாதிரி இன்னொன்று செலக்ட் பண்ணவே முடியாதுன்ற இவனுக்கு அப்படியே உச்சி குளிருது நம்ம நல்லா தான் செலக்ட் ஆடா பாவி என்னடா நினச்சிட்டு இருக்கிறேன் அதான் அந்த நல்லவன் தனக்கு ஆலோசனை கொடுக்கிறவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்ற அறிவு கூட போச்சு எதனால போச்சு அப்படின்னா அடிமைத்தனம் உங்களை அந்த லெவலுக்கு கொண்டு போய் விட்டுரும் அந்த லெவலுக்கு கொண்டு போய் விட்டுரும் பாருங்க இந்த இடத்துல எல்லாம் ரோட்ல எல்லாம் சண்டை போடுற பத்து பசங்களை பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா எதுல இருப்பானோனா ஃபுல்லா மப்புல இருப்பானோ மப்புல இருந்தான் அப்படின்னா அவன் பேசுறது என்னன்னா தெரியாது மப்பு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து மன்னிப்பு கேட்பான் பாருங்களா சார் தெரியாம சொல்லிட்டேன் சார் மன்னிச்சிடுங்க சார் மப்பு இருக்கிற வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உற்சாகப்படுத்தி எ எங்கள் ஊரில் வந்து ஒரு விசை ஒரு கிணத்துக்குள்ள ஒரு பெரிய பாம்பு நல்ல பாம்பு ஒன்று விழுந்துருச்சு அந்த கிணத்துல இருக்கிற தண்ணியை எடுத்து தான் எல்லா ஜனங்களும் இருக்காங்க இப்போ பாம்பு கிணத்துக்குள்ளே இருக்கிறதுனால யாருமே இறங்க மாட்டேன்ட்டாங்க என்னென்னமோ வாளி எல்லாம் போட்டு பார்த்துட்டாங்க அந்த பாம்பு மேலே வரவே இல்லை உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஊர்லேயே ஒருத்தன் இருக்கிறான் அவனை கூப்பிட்டு ஃபுல்லாக தண்ணி வாங்கி கொடுத்துட்டாங்க ஃபுல்லாக தண்ணி வாங்கி கொடுத்துட்டு அவனை பயங்கரமா உசு பேத்திட்டாங்கன்னால முடியாது என்னடா இருக்குது என்னடா பாம்பு பாம்பை பார்த்த படையும் நடுங்கன்றாங்க நீ நடுங்க மாட்டடா அப்படின்னு சொல்லி அவனை நிறைய இது பண்ணி நான் இறங்கிறேன்னு இறங்கிட்டான் இறங்கினவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா நடந்த சம்பவம் இது இறங்கி உள்ள இறங்கி அவருடைய டவ்வல் வச்சு அந்த பாம்பை வந்து ஓரமாக வச்சு புடிச்சிட்டாரு புடிச்சிட்டு மேலே இப்ப கொண்டு வரும்போது கயிறுல அவரை ஏத்தி கொண்டு வரும்போது இந்த பாம்பு என்ன பண்ணுது அப்படின்னா கையில் வந்து இது பண்ணுது அது வந்து தப்பிக்கிறதுக்காக பண்ணும்ல அந்த மாதிரி பண்ணும்போது இவன் வந்து ஃபுல் மப்பில் இவர் இருக்கிறதுனால இவர் என்ன பொதுவாக வந்து வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பாம்பை கொலணும்னு நினச்சி அந்த தலையை மட்டும் கட் பண்ணிடுவாங்க தலையை கட் பண்ணிட்டோம்னா பாம்புக்கு அவ்வளோதான் முடிஞ்சு அந்த பாம்பை வேஸ்ட் அது ஒன்றும் பண்ண முடியாது இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அந்த மப்பில் பாம்பு இப்படி ரொம்ப கையில் இது பண்ணுறதுனால நீ என்ன இப்படி என்ன மதிக்க மாட்டேங்கிறேன் சொல்லிட்டு என்ன என் கையிலே ஊந்துட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு எடுத்து கடிச்சுட்டா பாருங்க கரெக்டாக தலையிலே கடிச்சிட்டார் அதனுடைய விஷம் வந்து அவருடைய உடம்புக்குள்ள போய் அவர் கிணத்துலேருந்து இருந்து மேல வர்றாரு வந்து அப்படி நின்னுட்டாரு நின்று அடுத்த நிமிஷத்துல பாத்தீங்க அப்படின்னா அப்படியே நுற வாயிலேருந்து தள்ளி அப்படியே விழுந்து இப்போ அவங்க அம்மாலாம் கதறாங்க படுவாவிங்க என் பிள்ளைய கொண்டு போய் இப்படி கொண்டுட்டீங்களா என் பிள்ளைய கொண்டு போய் இப்படி கொண்டுட்டீங்களா என் பிள்ளைய கொண்டு போய் நிறைய பேர் வாலிபர்கள் வந்து அறிவு கட்டு போயிருக்கிறாங்க அவங்கள தவறான விதத்துல நிறைய பேர் வழி நடத்துகிறாங்க நான் நான் சொல்றேன் நம்முடைய திருச்சபையில் ஒரு வாலிப தங்கச்சி ஆச்சரியமா இருந்துச்சு கிராமத்து தங்கச்சி அவ சொல்றா எனக்கு அவ கல்யாணம் ஆகல அவளுக்கு வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வயசு பதினெட்டு வயசுல அவ பதினெட்டு லட்சத்துக்கு கடனாளி பதினெட்டு லட்சத்துக்கு அவ கடனாளி பதினெட்டு வயசுல ஏன் உனக்கு எப்படி உனக்கு எப்படிப்பா கடன் வந்துச்சு அப்படின்னு கேட்டா ஷேர் மார்க்கெட்ல அவ வேலை ஷேர் ஷேர் மார்க்கெட் இருக்குல்ல அந்த ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க இப்போ அந்த ஷேர் எல்லாம் போய் எனக்கு ஆச்சரியமா இருக்குது பெண் பிள்ளைகள் கூட இப்படி இருப்பாங்களா இப்படி ஏமாறுவாங்களான்னு ஆச்சரியமா இருக்குது ரொம்ப ஜாக்கிரதை ரொம்ப ஜாக்கிரதை உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறவங்கள பாருங்களேன் நிறைய பிள்ளைங்க வந்து அப்படியே வழி நடத்தி கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சு கல்யாணம் அதான் எல்லாம் கல்யாணம் வரைக்கும் தான் இருப்பாங்க எல்லாம் உங்களை பாவத்தில் தளர்ற வரைக்கும் தான் இருப்பாங்க அதுக்கு மேலே யாரும் இருக்க மாட்டாங்க அதனால இன்னைக்கு இடத்துல கேளுங்க எனக்கு அடிமைத்தனத்துலேருந்து விடுதலை கொடுங்க ஆண்டு வர ஏன் அப்படின்னா யாரோ ஒருத்தர் என்ன என்னவா நடத்திடக்கூடாதுன்னா தப்பாக நடத்திடக்கூடாதுப்பா எனக்கு ஆலோசனை எல்லாரும் கொடுக்கும்போது அந்த ஆலோசனை வந்து தவறான ஆலோசனையாக மாறிடக்கூடாது எனக்கு அந்த அறிவு எனக்கு வேணும் கையை உயர்த்தி ஒரு காலையிலேயே சொல்லுங்கள் பார்க்கலாம் சத்தமாக ஒரு அலையிலேயே சொல்லுங்கள் இன்னும் சத்தமாக ஒரு அலையிலையே சொல்லுங்கள்